வணக்கம். dinakuyil செய்திகள். பாரம்பரிய திருவிழா நடத்த விடாமல் தடுக்கும் நபர்கள் கலெக்டரிடம் மனு அளித்த கிராம மக்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட மேலவலசை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பொன்னும் சிறையெடுத்த ஐயனார் ஆலயம். இவ்வாலயம் பல தலைமுறைகளாக வழிபட்டு வரும் பழமையான ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் விவசாயம் செழிக்கவும் நல்ல மழை பெய்யவும் வேண்டி வருட வருடம் எருதுகட்டு திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த விழா நடத்திய பின்பு நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து பொதுமக்கள் நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர். இந்த ஆண்டின் 265ஆம் ஆண்டு எருதுகட்டு திருவிழா நடத்துவதற்கு கிராம பொதுமக்கள் முடிவு எடுத்து விழா நடத்த தயாரான போது இதில் ஒரு தரப்பினர் விழா நடத்தக்கூடாது என தடையாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதையும் மீறி விழா நடத்துவதற்கு நாள் குறித்தும் அந்த விழாவை நடைபெறாத அளவுக்கு தடை செய்துவிட்டனர். ஆகையால் ஊரில் அமைதி நிலவும் தவறு செய்பவர்கள் மீது உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து ஊர் ஒற்றுமையாக இருப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஐயனார் ஆலயத்தின் எருதுகட்டு திருவிழாவை சிறப்பாக நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் வரைமுறை செய்து தர வேண்டும் என்று ஏராளமான பொதுமக்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் சிம்ரன் ஜீத் சிங் அவரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர்.
காஞ்சிரங்குடி மேலவலசை கிராமத்துலேருந்து வர்றோம். எங்கள் கிராமத்தில் சுமார் ஒரு 300க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வர்றாங்க. எங்கள் கிராமத்தை பொண்ணு சிறை எடுத்த ஐயனார் கோவில் ஒரு பாரம்பரியமிக்க எருதுகட்டு விழா சுமார் 260 வருடங்களுக்கு மிகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வருஷம் விழாவை ஏற்பாடு பண்ணி ஊர் கமிட்டி தலைவர், பொருளாளர் எல்லாம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஏற்பாடு பண்ணி எல்லாமே விழாலாம் ஆரம்பித்து நாங்கள் நடத்துகிறோம். ஆனால் வந்து ஒரு சில குடும்பங்கள்னால வந்து எங்கள் விழாவை தடை பண்ணி அவங்க போலீஸ் ஸ்டேஷனோ டிஎஸ்பி ஆஃபீஸோ எல்லா போயும் அவங்க பெர்மிஷன் தராமல் எல்லாருமே எங்களை அலக்கழித்து ஊரையே திண்டாட வச்சுட்டாங்க. இதனால் வந்து எங்கள் கிராமமே வந்து மிகவும் ஆழ்ந்த ஒரு அதாவது ஒரு வீட்டில் ஒரு மத வேதனை, ஒரு வீட்டில் ஒரு ஆள் இறந்தால் என்ன நிலைமையில் இருக்குமோ அந்த நிலைமை எங்கள் ஊரே இருக்குது. மிகவும் வருத்தக்குள்ளாக இருக்கும். நீங்கள் வந்து மாண்புமிகு கலெக்டர் அவர்கள் வந்து இதில் தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் விழாவை நடத்தி தருமாறு ஊர் மக்கள் சார்பாக உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னோட பேர் வந்து மணிவண்ணன். நான் மேலவலசை கிராமம்.
காஞ்சிரங்குடி மேலவலசை கிராமத்திலிருந்து வந்திருக்கோம். சமீபத்தில் வந்து என்னை தலைவராக 2024 தேர்ந்தெடுத்தாங்க. தலைவராகி வந்து முன்னாடி இருந்தவங்க 2 வருஷம் நிர்வாகம் பண்ணாங்க. அந்த நிர்வாகத்தில் வந்து திரும்ப தலைவரானவுடனே வரவு செலவு கணக்கு கேட்டோம். அதை வந்து தராமல் அவங்க வந்து வரவு செலவு கணக்கெலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு பால்சாமி, ஜெகதீஷு, சதீஷ்குமார், ரஞ்சித்து அவங்க குடும்பத்தார் மற்றும் அந்த நிர்வாகத்தில் உள்ள ஒரு 7-8 பேர் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கணக்கு வழக்கெல்லாம் தர முடியாதுன்ட்டு ஒரு நாங்கள் மாதந்தோறும் சந்தா கூட்டம் நடத்துவோம். அதில் வந்து எங்களுடைய அராஜகத்தை வந்து காட்டி எங்களுடைய நோட் புக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. கோவில் சாவி, ஊருடைய வரவு செலவு கணக்கு தராமல் போயிட்டாங்க. சமீப காலத்தில் இவங்க வருவாங்க வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அவங்க ஊருக்கு வந்து கட்டுப்படலை. சமீப காலத்தில் போய் அவங்க போய் எங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சுருக்காங்கன்னு ஹைகோர்ட்டில் கேஸை தொடுத்துட்டாங்க. கேஸை தொடுத்துட்டு இப்போ திருவிழா காலத்தில் வந்து திருவிழாவை நடத்த விடாமல் தடை பண்ணுறாங்க. நீங்கள் திருவிழா நடத்த முடியாது, நடத்தினா நான் ஊரில் வந்து நிறையா பேர் தாலிகள் அறுக்கப்படும், மீறி நடத்தினா அப்படின்ட்டு எங்கள் கிராமத்தையே ஒரு மிரட்டல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இது எருதுகட்டு மாடு, எருதுகட்டு திருவிழா, இந்த திருவிழாவை நடத்தக்கூடாது, எங்களை மீறி நடத்தினா ஊரில் வந்து எத்தனை பேர் தாலி அறுபடும் அப்படின்ட்டு மிரட்டல் கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் ஊர் மக்களையும் எங்கள் குலதெய்வம் எங்கள் எருதுகட்டு வழிபாடையும் நடத்தி கொடுக்க மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலவலச தலைவர் எம் செல்வகுமார்.
இருக்கிறோம். எங்கள் கிராமத்தில் வந்து ஸ்ரீ பொன்னும் சிறையெடுத்த ஐயனார் கோயில் உள்ளது. அதில் கடந்த 250க்கு மேலே உள்ள வருஷங்களாக நாங்கள் திருவிழா கொண்டாடிட்டு வரோம். எருதுகட்டு விழா கொண்டாடிட்டு வர்றோம். எங்கள் எருதுகட்டு இந்த வருஷம் நாங்கள் நடத்தணும்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணியிருக்கையில் ஒரு சில குடும்பங்கள் வந்து நாங்கள் தான் அராஜகம் பண்ணிக்கிட்டு நாங்கள் காப்பு கட்டுவோம், நாங்கள் தான் எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அராஜகம் பண்ணுறாங்க. வந்து சந்தால சேர மாட்டுறாங்க, வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க ஊரில் வந்து. நாங்கள் இந்த திருவிழாவை நாங்கள் நல்லா நடத்தணும்னு மாவட்ட ஐயா அவர்கள் எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். என் பேர் எல் விஜயராணி.